அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது செவ்வாய் சனி சேர்க்கை பார்வை உள்ள ஜாதகர்கள் வாழ்க்கையை சுமூகமாக அணுகிறதுக்கு, பாசிட்டிவாக கொண்டு போகிறதுக்கு கண்டிப்பாக செய்ய வேண்டிய, கண்டிப்பாக புரிஞ்சிக்க வேண்டிய சில முக்கியமான பழக்க வழக்கங்கள், கருத்துக்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இதெல்லாம் ஏன் சார் சொல்கிறோம், கருத்துக்கள் ஏன் சொல்கிறோம், புரிதலை ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இதை பண்ணிவிட்டு இப்படி ஒரு மனநிலையை உருவாக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பரிகாரமோ தான தர்மமோ இல்லை உதவியோ இல்லை எந்த பிரச்சனையோ அதுக்கான சரியான தீர்வோ பண்ணும்போது அது இன்னும் பாசிட்டிவாக இன்னும் சீக்கிரமாக நல்ல விதத்தில் முடிகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ அதனால தான் இப்படியான சில கருத்துக்களை நம்ம சொல்கிறோம். அது போக இதில் சொல்லப்படுற பாயிண்டுகள் எல்லாமே பொதுவாக பார்க்கும்போது ஒரு அட்வைஸ் பண்ணுற மாதிரியோ ஒரு கேஷுவலாக சொல்கிற மாதிரியோ தான் கருத்துக்கள் தெரியும், பார்க்குறதுக்கு அப்படி தெரியும். ஆனால் அதனோட விளைவுகளை அனுபவித்தவங்களுக்கு, அந்த கிரக அமைப்புனால் வர்ற நெகட்டிவ்ஸை அனுபவித்தவங்களுக்கு, ஃபேஸ் பண்ணுறவங்களுக்கு, அந்த குணத்தில் கேரக்டரில் இருக்கிறவங்களுக்கு தான் அதனோட உண்மையான ரிசல்ட் தெரியும். ஸோ இதில் சொல்லப்படுற கருத்துக்களை எதையும் ஸ்கிப் பண்ணாமல், கேர்லெஸ்ஸாக நினைக்காமல் புரிஞ்சு அணுக ட்ரை பண்ணுங்கள். எந்த அளவு புரிஞ்சுக்கிறீங்களோ அந்தளவு உங்கள் கர்மா குறையிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். இது செவ்வாய் சனிக்குன்னு இல்லை, சில மற்ற கிரகங்களோட காம்பினேஷனுக்கும் இந்த ஹேபிட்டை ஃபாலோ பண்ணலாம். ஆனால் குறிப்பாக இது செவ்வாய் சனிக்காக வரையறுக்கப்பட்டது. ஜாதகத்தில் மற்ற அமைப்பை பொறுத்து நல்ல விதமாக செவ்வாய் சனி ஒரு பாசிட்டிவாக இருந்தால் அவங்களுக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் முக்கியமாக செவ்வாய் சனியால் வர்ற நெகட்டிவ்ஸ்க்கு இந்த புரிதல்களை, இந்த கருத்துக்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகே, இதில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிற பாயிண்ட் என்ன அப்படின்னா, சமூகத்தாலேயோ ஃப்ரெண்ட்ஸாலேயோ குடும்பத்தாலேயோ இல்லை சுற்றி இருக்க மனிதர்களாலேயோ சொல்லப்படுற மதிப்பீடுகள், ஜட்ஜ்மெண்ட், இதை பார்த்து எப்போவுமே ஜீரோ பெர்சன்டேஜ் கூட நீங்கள் வருத்தப்படக்கூடாது. இந்த மதிப்பீடு ஜட்ஜ்மெண்ட்டை தூக்கி தூரமாக போட்டுறணும் செவ்வாய் சனி இருக்கவங்க. ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, இந்த மதிப்பீடுகளை வச்சு தான் செவ்வாய் சனி ட்ரிகரே ஆகும், தூண்டப்படும். போய் போய் சண்டை போடுறது, இல்லைன்னா தேவையில்லாத விஷயத்துக்கு முயற்சி பண்ணுறது, இல்லைன்னா டென்ஷன் ஆகுறது, கோவப்படுறது, ஈகோ ஹர்ட் ஆகுறது, மன உளைச்சல் ஆகிறது, டென்ஷன் ஆகுறது, அடிதடி ஆகிறது, பகையாகிறது, இது எல்லாமே இந்த மதிப்பீடுகள்னால. ஸோ மதிப்பீடுகளை எந்த அளவு தூக்கி வெளியே போடுறீங்களோ உங்கள் சுயத்துக்கு, உங்கள் தன்னம்பிக்கைக்கு, உங்கள் ஆன்மாவுக்கு, உங்கள் ஆழ்மன விருப்பத்துக்கு எப்போ மதிப்பு கொடுக்குறீங்களோ, உங்கள் விடுதலைக்கு எப்போ மதிப்பு கொடுக்குறீங்களோ அப்போ உங்கள் ஹாரோஸ்கோப் சூப்பராக பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகும். இதை செவ்வாய் சனி இருக்கவங்க கண்டிப்பாக செய்யணும். அடுத்து ரிலேஷன்ஷிப்பில், அது ஃப்ரெண்ட்ஸோ அப்பா அம்மாவோ இல்லை மனைவியோ குழந்தைகளோ இல்லை யாராக இருந்தாலும் சரி, இந்த செவ்வாய் சனி இருக்கவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பில், பழக்கத்தில், ரிலேஷன்ஷிப்பில், லவ்வில், லௌகீகத்தில், திருமணத்தில் எப்பயுமே ஒரு சாஃப்ட் நேச்சரை ஆரம்பத்துலேருந்தே கடைபிடிக்கணும். உங்களை கட்டுப்படுத்திக்கிட்டு கடைபிடிக்க சொல்லலை. அதில் ஒரு இணக்கம், அன்பு, காதல், புரிதல் இருந்தது அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக சாஃப்ட்னஸை உங்களுக்குள்ளே கொண்டு வந்துடும். புரிதல் இல்லாமல் உணர்ச்சி காட்பட்டுக்கிட்டு கொஞ்சம் காமத்தோடு செயல்படும் போது தான் ரிலேஷன்ஷிப்பில் அந்த செவ்வாய் சனியோட வேகம் செயல்பட்டு தவறாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நேர்மையாக அன்போட இணக்கமாக புரிதலோடு நீங்கள் இயங்குனீங்க அப்படின்னா சாஃப்ட்னஸ் தானாக வந்துடும். இது ரிலேஷன்ஷிப்பை ஸ்மூத்தாக கொண்டு போகிறதுக்கு பெருசாக பயன்படும். ஸோ இது ஒரு பாயிண்ட்டு. அடுத்து இந்த செவ்வாய் சனி நேச்சர் இருக்கவங்க முடிஞ்ச அளவு ஃபிசிக்கல் ஒர்க்கை பண்ணணும். ஃபிசிக்கல் ஒர்க்குனால் நீங்கள் ஜிம் போனாலும் சரி, இல்லை வீட்டு வேலைகள் செஞ்சாலும் சரி, தோட்ட வேலைகள் செஞ்சாலும் சரி, இல்லை முடிஞ்ச அளவு ஏதோ இந்த நடந்து போகிறது, பொருள் எடுத்து வைக்கிறது, வீட்டில் இருக்க பொருட்களை ஷிஃப்ட் பண்ணுறது, இல்லை ஒர்க் பண்ணுற இடத்துல எக்ஸ்ட்ரா வேலைகள் செய்கிறது, இது எல்லாமே உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த செவ்வாய் சனியோட எனர்ஜியை, வீரியத்தை சரியாக யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஒருவேளை அதை நீங்கள் பண்ணல, ஃபிசிக்கல் ஒர்க் சரியாக பண்ணல அப்படின்னா அந்த எனர்ஜி மைண்டில் மனசளவில் வெளிப்பட ஆரம்பிச்சிடும். கோவம் வரும், டென்ஷன் ஆகும், பொறாமை வரும், நெகட்டிவான குணங்களாக மாறும். நம்ம சுருக்கமாக சொல்கிறது, செவ்வாய் சனியோட எனர்ஜியை யூஸ்ஃபுல்லான ஃபிசிக்கல் ஒர்க்குக்கு பயன்படுத்திடுங்க. அப்படி இல்லைன்னா அது மனசளவில் வெளிப்பட்டு நெகட்டிவாக வரும் அப்படிங்கிறது தான். அடுத்து டைம் மேனேஜ்மெண்ட், டைம் கால்குலேஷன். டைமை பொறுத்து தான் இந்த செவ்வாய் சனி இருக்கவங்களுக்கு சண்டையே வரும். எனக்கு ஏன் இந்த நேரத்தில் முடிக்கல, எனக்கு ஏன் சொன்ன நேரத்தில் பண்ணலை, நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன் ஏன் டிலே பண்ணுற, நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், நீ ஏன் வரல அப்படின்னு டைமை வச்சு நிறைய சண்டைகள், நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கு இந்த செவ்வாய் சனி சேர்க்கைக்கு. ஸோ செவ்வாய் சனி காம்பினேஷன் இருக்கிறவங்க டைம் மேனேஜ்மெண்ட்டில் ஒரு காரியம் முடியணும்னா அதுக்கான டைமை, ப்ராப்பர் டைமை கொடுக்கணும். ஒருவேளை டிலே ஆச்சுன்னா அதை ரீசனபிளாக இணக்கமாக ஏற்றுக்கவும் ட்ரை பண்ணணும். விளைவு ரொம்ப மோசமாக இல்லைன்னா டிலே ஆகிறதுல எந்த தப்பும் இல்லை. ஸோ எல்லா விஷயத்துலையும் டைமுக்காக நீங்கள் அர்ஜென்ட் பண்ணக்கூடாது, சண்டை போடக்கூடாது, உங்கள் வேகத்தை அந்த டைம் மேனேஜ்மெண்ட்டுக்காக திணிக்கக்கூடாது அப்படிங்கிறத முக்கியமாக ஞாபகத்தில் வச்சுக்கணும். அடுத்து செவ்வாய் சனி இருக்கிறவங்க எல்லா விஷயத்தை பற்றின நாலேஜை முடிஞ்சளவு வளர்த்துக்கணும். அரசியல் கட்சிகள், சமூகம், ஜாதி மத பேதம், நீங்கள் எந்த துறையில் இருக்கீங்களோ அந்த துறை சார்ந்த அறிவு, இன்ஜினியரிங்கா, டாக்டரா, மருத்துவமா, உடல் நலமா, பக்தியா, ஆன்மீகமா, ஆராய்ச்சியா, இப்படி எல்லாத்துலேயுமே ஓரளவு பொதுவான இணக்கமான கருத்தை நீங்கள் உங்களுக்குள்ளே உருவாக்கிக்கணும். அதே போல் இந்த செவ்வாய் சனி எந்த பாவத்தில் உங்களுக்கு சம்மந்தப்பட்டிருக்கோ அந்த பாவகம் சார்ந்த, அந்த கிரகம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் நாலேஜபிளாக இருக்கணும். ஏன்னா செவ்வாய் சனிக்கு வர்ற மேக் மேக்சிமம் சண்டைகள் எல்லாமே சரியாக நாலேஜ் இல்லாமல், சரியாக புரிஞ்சுக்கிறாம, லேக் ஆஃப் நாலேஜ்னால நிறைய சண்டைகள் பிரச்சனைகள் வந்திருக்கு. ஸோ செவ்வாய் சனி எங்கே சம்மந்தப்பட்டிருக்கோ, எந்த காரத்துவத்தில் எந்த பாவகத்தில் சம்மந்தப்பட்டிருக்கோ அது சார்ந்த நாலேஜ் எந்தளவு இருக்கோ அந்தளவு சண்டைகள் வராது, புரிதல்கள் இருக்கும், இணக்கமாக போகிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஸோ அதனால் நீங்கள் நாலேஜாக இருக்கணும், நாலேஜ் எப்போவுமே கெயின் பண்ணணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து எல்லா நிகழ்வுகளும் எல்லா சம்பவங்களும் அது போகிற போக்கில் நடக்கட்டும், நம்ம கடமையில் மட்டும் கரெக்டாக இருப்போம். அதாவது சிம்பிளாக சொன்னால் கடமை செய் பலனை எதிர்பார்க்காதே அப்படிங்கிற ஒரு புரிதல், ஒரு ஹேபிட், இப்படி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை உங்களுக்குள்ளே எப்போவுமே வச்சுக்கணும், எப்போவுமே தொடர்ந்து ஃபாலோ பண்ணணும். இது நிறைய பிரச்சனைகளை உங்களுக்கு வரவிடாது.
அடுத்து அக்செப்டன்ஸ் ப்ராக்டிஸ். நம்மளே கர்மா சீர்படுதல் அப்படிங்கிற ஒரு பிளேலிஸ்ட்டை அக்செப்டன்ஸ் ப்ராக்டிஸ் அப்படிங்கிற ஒரு வீடியோ போட்டிருப்போம். அது என்னென்னா அதை போய் பாருங்கள், அதில் மேக்ஸிமம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். சும்மா ஒரு லைனாக சொல்கிறேன். எல்லாத்தையுமே அக்செப்ட் பண்ணணும். எல்லா கருத்துக்கள், சுயநலம், கெட்டது, நல்லது, இயற்கை சீற்றம், கொள்ளை, அன்பு, பாசம், லவ் இப்படின்னு எல்லாத்தையுமே பரவலாக ஏற்றுக்கணும். ஒன்று மட்டும்தான் சரி, இது மட்டும்தான் சரி, இதெல்லாம் தப்பு அப்படிங்கிற மாதிரி கருத்துக்கள் இல்லாமல் நல்லவனையும் ஏற்றுக்கணும், கெட்டவனையும் ஏற்றுக்கணும். எந்த இடத்துல எல்லை மீறுதோ, எந்த இடத்துல மோசமான நிகழ்வு நடக்குதோ அந்த இடத்துல சரியாக ரியாக்ட் பண்ண மட்டும்தான் கற்றுக்கணும். மித்தபடி எதையும் ரிஜெக்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு அக்செப்டன்ஸ் ப்ராக்டிஸ். இதை ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இயற்கையே அப்படி தான் நடந்துகிட்ருக்கு. இறைக்கு தெரியாமையா இவ்வளோ அநியாயம் நடக்குது, இவ்வளோ கொலை கொள்ளை நடக்குது, இவ்வளோ மோசமான விஷயம் நடக்குது. ஸோ எல்லாமே தெரிஞ்சு ஒரு பர்பஸ்ஃபுல்லாக ஒரு கோ இன்சிடெண்ட்டாக நடந்துகிட்ருக்கு. ஸோ அந்த நிகழ்வுகளுக்கு நம்ம அக்செப்ட் பண்ணணும். ஸோ இந்த ப்ராக்டிஸ் உங்களோட வேகத்தை நெகட்டிவாக போகிற ஸ்பீடை குறைக்கும், நார்மலைஸ் பண்ணும். ஸோ அதனால் இதை ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து நிறைய இடங்களில் இந்த சொத்து பிரச்சனையிலையோ, இட பிரச்சனையிலையோ, கார் பிரச்சனையிலையோ, இல்லை கம்பெனிலேயோ, ஒரு ஈகோ சண்டையிலையோ, குடும்பத்துக்குள்ளேயோ, தொழில்லையோ ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா விட்டு கொடுக்குற தன்மையை கொஞ்சம் வளர்த்துக்குங்க. உங்களோட சுயம், உங்களோட சொத்தோ இல்லை உங் உங்களை சார்ந்த விஷயங்களில் மிகப்பெரிய பாதிப்பு வராத அளவு மினிமமாக சமாளிச்சுக்கலாம், பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அளவு இருக்கிற வரைக்கும் நீங்கள் விட்டு கொடுக்கலாம். ஆனால் உங்களுக்கே ஆபத்து வருது, உங்களோட அடித்தளமே ஆட்டங்காணுது அப்படின்னா அந்த நேரத்துலலாம் விட்டு கொடுக்க தேவையில்லை. ஆனால் முடிஞ்சளவு விட்டு கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க அப்படிங்கிறது தான் நம்ம இந்த பாயிண்டில் சொல்கிறோம். ஏன்னா விட்டு கொடுக்கறது அப்படிங்கிறது இந்த செவ்வாய் சனிக்கு வரவே வராது. ஆனால் அது வந்துச்சு அப்படின்னா செவ்வாய் சனியை எல்லாருக்கும் பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஒரு ரகடான ஆள் விட்டு கொடுக்குற கேரக்டர் இருக்குது அப்படின்னா அவங்க ஒரு சிறந்த நபராக மற்றவங்களுக்கு தெரிவாங்க. இது அவங்களோட கர்மாவை வெகுவாக குறைக்கும். இது ஒன்று. அடுத்து நேர்மை. இந்த செவ்வாய் சனி என்ன பண்ணுன்னா, நெகட்டிவ் கிரகமாக இருக்கிறதுனால இயல்பாகவே மனதின் போக்கில் உணர்ச்சி காட்பட்டு செயல்படுற சில நபர்களுக்கு நேர்மை இல்லாத குறுக்கு வழியை அநியாயம் பண்ணுற விஷயங்களை செய்ய தோணும். உதாரணத்துக்கு எவ்வளோ பொல்யூஷன் ஆனாலும் சரி, எவ்வளோ மோசமாக குப்பை கூலமாக இருந்தாலும் சரி, நம்ம வீட்டுக்குள்ளே நல்லா இருக்கணும். வெளியே எவ்வளோ அநியாயம் நடந்தாலும் சரி, நம்ம நல்லா இருக்கணும். சர்வைவல் ஆஃப் the fittest தான் கரெக்டு அப்படின்னு ஒரு சில மோசமான கொள்கைகளை பிடிச்சிக்குவாங்க. அதை வச்சுக்கிட்டு சமூகத்தில் வாழ்வாங்க. பணக்காரன் தான் கரெக்டு, ஜெயிக்கிறது தான் கரெக்டு, தோக்குறதெல்லாம் வேஸ்ட்டு, ஏழைங்கள்லாம் வேஸ்ட்டு, அழுக்கெல்லாம் வேஸ்ட்டு, அழகு தான் கரெக்டு அப்படின்னு சில பாயிண்ட்டுகளை எடுத்து வச்சுக்கிட்டு அதையே தீவிரமாக ஃபாலோ பண்ணுவாங்க. மற்றவங்கள மதிக்க மாட்டாங்க, இழிவாக நடத்துவாங்க. ஸோ இப்படியான சில கருத்துக்களை அவங்களுக்குள்ளே வச்சுப்பாங்க. ஸோ அதனால் எப்போவுமே எல்லாத்துலேயுமே நேர்மை எது, சரி எது அப்படின்னு பார்க்குற ஒரு மனப்பக்குவத்தை செவ்வாய் சனி இருக்கவங்க ஆரம்பத்துலேருந்தே வளர்த்துக்கணும். இது இதுவும் அவங்களோட கர்மாவை வெகுவாக குறைக்கும்.
அடுத்து நிறைய இடத்துல சாரி சொல்ல பழகுங்க. ஏன்னா தெரிஞ்சோ தெரியாமலோ கண்டிப்பாக இந்த செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கவங்க நிறைய மற்றவங்கள ஹர்ட் பண்ணியிருப்பாங்க. சில இடத்துல புரிஞ்சுக்காமல் நடந்திருப்பாங்க. அதை வேணும்னு பண்ணியிருக்க மாட்டாங்க, ஒரு வேகத்தில் ஒரு புரிதல் இல்லாமல் பண்ணியிருப்பாங்க. ஸோ முடிஞ்சளவு சாரி சொல்கிறது இந்த செவ்வாய் சனி இருக்கவங்களோட கர்மாவை வெகுவாக குறைக்கும். இவங்களை சுற்றி இருக்கவங்களும் ஓரளவு பாசிட்டிவாக வாழ ஆரம்பிப்பாங்க. ஸோ இது சொல்கிறது இல்லை, இப்போ சொன்னது எல்லாமே குறிப்பாக செவ்வாய் சனிக்கான ஒரு புரிதல், அண்டர்ஸ்டாண்டிங், கர்மாவை குறைக்கிறதுக்கான வழிகள். இதை நீங்கள் சின்ன வயசுலேருந்தே வளர்த்துக்கிட்டே வந்து எது வரைக்கும் வாய்ப்பு இருக்கோ அது வரைக்கும் அந்த கேரக்டராகவே நீங்கள் மாறணும், அந்த நேச்சராகவே நீங்கள் மாறணும், ஒரு நல்ல தூய சிறப்பான மனிதனாக மாறணும். அமைதியாக, கூலாக, அன்பாக, இணக்கமாகவும் இருக்கணும். தீவிரமாக திறம்பட பிடிச்ச விஷயத்தில் மிகப்பெரிய மாற்றங்கள் செய்கிற அளவும் செயல்படணும். ரெண்டு எக்ஸ்ட்ரீம்லேயும் இருக்கிறதுக்கான ஆப்ஷன் இந்த செவ்வாய் சனிக்கு உண்டு. அதை நீங்கள் சரியாக பயன்படுத்தணும் அப்படிங்கிறது என்னோடய விருப்பம். இதை பண்ணிவிட்டு இந்த புரிதலில் இருந்துட்டு நீங்கள் பரிகாரம் செய்யுங்க. தான தர்மம் பண்ணுங்கள், சாப்பாடு வாங்கி கொடுங்க, ஏழைகளுக்கு உதவுங்க, கோயில்களுக்கு போங்க, அன்னதானம் கொடுங்க, குலதெய்வத்தை முன்னோர்களை ப்ராப்பராக வணங்குங்க. இப்படியெல்லாம் பண்ணீங்க அப்படின்னாலே உங்கள் கர்மா ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சி உங்களோட வாழ்க்கையில் நிறைய பாசிட்டிவ்ஸ் நடக்கும். இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு அதுக்கப்புறம் உங்கள் உங்கள் குடும்பத்தில் பிறக்க போகிற குழந்தைகளுக்கு பெரிய நெகட்டிவ் கர்மா எதுவும் ட்ரான்ஸ்ஃபர் ஆகாது. ஸோ இப்படியான தலைமுறைகளை உருவாக்குறதும் உங்களோட பொறுப்பாக இருக்குது. இந்த புரிதல் எல்லாத்தையும் நீங்கள் கடைபிடிக்கணும் அப்படிங்கிறது என்னோடய விருப்பம். இது மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் எக்ஸ்ப்ளனேஷன், புரிதல்கள், கருத்தியல்கள், ப்ராக்டிஸ் என்ன மாதிரி செயல்படும், அதோட பாசிட்டிவ் என்ன, எந்த பாவத்தில் எப்படி அப்படிங்கிற டீட்டெயில்டான ஆடியோ ரெக்கார்டட் வேணும் அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு கட்டணத்தின் பேரில் அதை நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அல்லது பொதுவாக வேலை தொழில் சம்மந்தப்பட்ட வழிகாட்டுதல் வேணும் அப்படின்னாலும் நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். அதுக்குமே நம்ம வழிகாட்டிகிட்ருக்கோம். இந்த வீடியோ பற்றின கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி.